வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் பதினேழின் நான்காம் பகுதி. அதிர்ஷ்ட காற்று, இளவரசர் பக்கம். பிற்காலத்தில் இந்திய மண்ணில் பெரிதாக வாழை ஆட்ட போக பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி லேசாக தலையெடுத்த நேரம் அது. கம்பெனி சார்பில் இந்தியாவோட ஒரு வர்த்தக உடன்படிக்கையை செய்து கொள்றதுக்காக இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸ் அனுப்பி ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து சேர்ந்தார் சர் தாமஸ் ரோ என்ற பிரபு. ஜஹாங்கீர் பாதுஷாவோட உள்ளுணர்ச்சி ஏதோ ஒன்று எச்சரித்தது. எனவே அவர் ஒப்பந்தம்லாம் ஒன்றும் வேண்டாம், மற்றபடி இந்தியாவுக்கு வருகை தரும் ஒரு வெளிநாட்டவருக்கு தரப்படும் எல்லா சலுகைகளும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். ஆனால் நீங்கள் சொந்தமாக கட்டணம் எதுவும் கட்டவோ வாங்கவோ கூடாது, வாடகைக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க என்பது ஜஹாங்கீரோட கண்டிஷன். இது ரோக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் நீட்டிய நட்பு கரத்தை ஒரேடியாலாம் அவர் தட்டிடல. ஏன்னா அரபிக்கடலில் போர்ச்சுகீசிய கப்பற்படையோட பிரிட்டிஷ் கப்பற்படை மோதி ரெண்டு தடவை ஜெயிச்சிருந்தது. இந்தியாவிலேருந்து கப்பலில் ஹஜ் ப புனித பயணம் செல்றவங்களுக்கு பிரச்சனை ஏதோ பிரிட்டிஷ் கப்பலால் வரக்கூடாதுன்றதுக்காக ஜஹாங்கீர் மனதில் இருந்தது. எனவே அவர் நம்பிக்கையூட்டும் வகையில் மிகுந்த அன்போடையும் நட்புறவோடையும் சர் தாமஸ் ரோவை நடத்தினார். சக்கரவர்த்தி ரோவும் சுமார் மூன்று ஆண்டுகள் தன் உதவியாளர் எட்வர்ட் டெரியோட அரண்மனையில் தங்கினார். ஜஹாங்கீர் சக்கரவர்த்தியோட அன்றாட அலுவல்களை நுணுக்கமாக விவரிக்கும் ரோ மற்றும் டெரியோட டைரி குறிப்புகள் வரலாற்றுக்கு கிடைத்த பொக்கிஷங்களுள் ஒன்று என்பதை குறிப்பிட்டாகணும். அரண்மனைக்கு வந்து சேர்ந்த தாமஸ் ரோ பாதுஷாவோட சற்று சீக்கிரமாகவே சந்திப்பு வேண்டி வெளிநாட்டு மது வகையெல்லாம் ஜஹாங்கீருக்கு பரிசா அனுப்பி தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டாரு. ஏன்னா ரோவை சந்திப்பதற்கு பதிலாக அவர் வெளிநாட்டு சரக்குல புகுந்து விளையாடி சில நாட்கள் தொடர்ந்து மயக்க நிலையிலேயே மன்னர் ஜஹாங்கீர் இருந்ததால பாதுஷாவோட தரிசனம் கிடைக்க ரோ சில நாட்கள் காத்திருக்க வேண்டியதாயிடுச்சு. இங்கிலாந்துல இருந்து பொம்மைகள் உட்பட பல பரிசு பொருட்களையும் வரவழைத்து மொகலாய ராஜ குடும்பத்துல விநியோகித்தார் ரோ. சில சமயம் அந்த இங்கிலாந்துல இருந்து சீப்பான பொருட்கள்லாம் அனுப்பப்பட்டது கண்டு ரோ ரொம்ப தர்ம சங்கடப்பட்டு போனார். என் மானம் போது, ஓரத்தில் உடைந்த பொருட்களையெல்லாம் அனுப்ப வேண்டாம், இங்க தங்கமும் வைரமும் செல்வாக்குடன் கொட்டி கிடக்கு, ரொம்பவும் செல்வாக்கோட ஆட்சி புரியும் மன்னர் இந்துஸ்தானோட பாதுஷா என்கிற ரீதியில் பிரிட்டிஷ் அரசு அதிகாரிகளுக்கு கோபத்தோட கடிதம் ஒன்று அனுப்புனாரு. ஆனா ஜஹாங்கீரோ ஒரு குழந்தைக்குரிய ஆர்வத்தோட வெளிநாட்டு பொருட்கள்லாம் எப்போ வரும்னு துருவி துருவி பார்வையிட்டார். உங்க ஊர்ல இருந்து ஏதாவது வந்ததா என்றும் அவ்வப்போது ரோவிடன் மன்னர் கேட்டதுண்டு. கடிதம் எழுதி அனுப்பிய பிறகும் இங்கிலாந்துல இருந்து வந்த ஒரு கோச் வண்டி ரொம்ப பழசா இருந்தது. இது குறித்து ரோ தர்ம சங்கடப்பட்டாரே தவிர பாதுஷா அதை பத்திலாம் கவலையப்படல. அதன் சீட்டை அகற்றி தங்க இழைகள் பதித்த வெல்வெட் இருக்கை ஒன்றை பொருத்திய சக்கரவர்த்தி வண்டியை பிரித்து பித்தளை பகுதிகள் அனைத்தையும் எறிந்துவிட்டு வெள்ளியா மாத்திக்கிட்டாரு, ஆணிகள் உட்பட. மன்னரை பொறுத்தவரையில் அது ஒரு இம்போர்ட்டட் கோச்ன்றது போதுமானதா இருந்தது.
குறிப்பா ஜஹாங்கீரை ரொம்பவும் கவர்ந்தது ரோ பரிசளித்த குட்டி குட்டி ஓவியங்கள். இயேசு, மேரி, மாதா உருவங்களை தாங்கிய இந்த ஓவியங்களை அவரோட பிரத்யேக அறையில மாட்டிக்கிட்ட சக்கரவர்த்தி இனி தன்னோட உருவத்தை வரையும் பொழுதும் தலைக்கு பின்புறம் ஒரு ஒளிவட்டம் சேர்க்க சொல்லி ஆணையிட்டார். மொகலாய மன்னர்களை ஜஹாங்கீர் ஓவியத்துல இருந்து தான் நாம் இந்த ஒளிவட்டத்தை காண முடியும். இந்தியாவில் வசிக்கிற வரையில ஜஹாங்கீரோட அநேகமா இணைப்பிரியாமல் இருந்த தாமஸ் ரோ பாதுஷாவோட மொடாக்குடி பழக்கத்தை பத்தியும் எழுதியிருக்காரு. ஒரு நாள் சாயந்தரம் உரையாடி கொண்டிருந்த பொழுது ஒரு கோப்பை மதுவை புன்னகையோடு நீட்டினார் பாதுஷா. ஒரு வாய் தான் குடிச்சேன், நெஞ்சு தீப்பற்றி எரிஞ்சது போல இருந்தது, கபகபகபான்னு எரிந்தது, இருமி கண்கள் சிவந்து நீர் கொட்டியது. அடேங்கப்பா, அது ஒரு செமத்தியான சரக்கு. ஜஹாங்கீருக்கு சிரிப்பு வந்துடுச்சு. பாதுஷா ஆணையிட ஊழியர்கள் ஓடிச்சென்று பாதாம் பருப்பு வகை திராட்சை இனிப்புகள்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. சாப்பிடுங்கள், பிறகு முடிஞ்ச வரை மட்டும் குடியுங்கள் என்றார் ஜஹாங்கீர். ஆனால் அவர் குடித்ததோ இருபது முப்பது கோப்பைகளுக்கு மேல் என்கிறார் தன் டைரியில் ரோ. வந்த காரியம் பெரிய அளவில் முடியலன்னாலும் பிற்பாடு ஆங்கிலேயர் இந்தியாவுக்குள்ள பெரிய அளவில் காலடி எடுத்து வைக்க முதன் முதல்ல பாலம் அமைச்சவர் சர் தாமஸ் ரோ. பிறகு ஜஹாங்கீர் கிட்ட பிரியா விடை பெற்று பிப்ரவரி பதினேழாம் தேதி ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதுல இங்கிலாந்துக்கு திரும்பினார் இந்த ஆங்கிலேயர். கடைசி வர நூர்ஜஹான் பேகம் தரிசனம் மட்டும் ரோக்கு கிடைக்கல. இது பத்தி இங்கிலாந்து மன்னருக்கு கிழக்கிந்திய கம்பெனியோட தலைமை அதிகாரிக்கும் ரோ எழுதிய ஒரு கடிதத்துல ஜஹாங்கீர் பாதுஷாவை முழுக்க முழுக்க ஆட்சி செய்யறது மகாராணி தான். மன்னரை தன் சுண்டு விரல்ல சுற்றி தன் ஆசைக்கேற்ப ஆட்டி வைக்கிறார் நூர்ஜஹான் பேகம். இங்க உள்ள எந்த இந்திய கடவுளையும் நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம், ஆனா மகாராணி என்ற கடவுளை தவிர என்று குறிப்பிடுகிறார். இதுக்கேற்றவாறு ராணி நூர்ஜஹானின் சிவந்த மென்மையான கைப்பிடிக்குள் சாம்பிராணியம் கப் சிப்புன்னு இருந்தது என்பது உண்மை. முதன் முதல்ல துணிந்து இதை ஆட்சேபித்தவர் ஒரு சீனியர் அமைச்சர். அவர் பேர் மஹபத் கான். ஜஹாங்கீரோட சிறுவயதிலிருந்தே நெருங்கி பழகிய இவருக்கு நாடே ராணியிடம் சிக்கியிருந்தது எரிச்சலா இருந்தது. அவர் ஒரு முறை மேன்மை தங்கிய பாதுஷாக்கு இந்த எளிமையான விசுவாசமான ஊழியன் சொல்லிக் கொள்வது, எல்லாராலும் புகழப்படும் அளவுக்கு அறிவும் ஆற்றலும் மிகுந்த பாதுஷாவை கடைசியில ஒரு பெண்மணி ஆட்டுவிக்கும் நிலை சரியாப்படுறதா? இதை தாங்கள் அனுமதிப்பது கண்டு உலகமே ஆச்சரியப்படுறது என்று தில்லா சக்கரவர்த்திக்கு கடிதம் எழுதிய ஒரே நபர் மஹபத் கான். கூடவே சிறையில வாடும் ஜஹாங்கீரின் மூத்த மகன் குஸ்ருவை விடுதலை செய்யணும்னு கோரினார் இந்த மூத்த அமைச்சர். காஷ்மீருக்கு ஓய்வெடுக்க போன ஜஹாங்கீர் இந்த கடிதத்தை படித்துட்டு கொஞ்ச நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தார் என கூறப்படுகிறது. ஆனா நூர்ஜஹான் வந்து சேர்ந்ததும் மறுபடி சிந்தனை மழுங்கி மதி இழந்தார் மன்னர். பேகத்திடம் பேரரசர் கொண்டிருந்த ஆசை எப்படி? இருநூறு மஹபத் கான்கள் வந்தாலும் மன்னரை மகாராணி கிட்ட இருந்து பிரித்து விட முடியாது என்கிறார் வரலாற்று ஆசிரியர்கள் ஒருவர். பார்வை பாதிக்கப்பட்டிருந்தாலும் மூத்த இளவரசர் குஸ்ருவுக்கு இன்னமும் நாட்டில் ஆதரவு அதிகமா இருந்தது, மதிப்பு அதிகமா இருந்தது. இப்படி சித்திரவதை செய்து கொண்டிருப்பது தவறு என்று மஹபத் கான் கோபமா நண்பர்களிடம் பேசுவது நூர்ஜஹானோட கிச்சன் கேபினட்டுக்குள்ள நுழைஞ்சுது. உடனே வேண்டப்படாத அதிகாரியை இன்னைக்கு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுறது மாதிரி மஹபத் கானை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியது இந்த சக்தி வாய்ந்த கிச்சன் கேபினெட்.
மேலும் அவர் ஷாஜகான் மனசிலும் விஷம் பாய்ச்சினார். ஒரு சதி திட்டம் துளிர்விட்டது ஷாஜகான் மனதில். தெற்கே ஷாஜகான் படையோடு சென்ற பொழுது கூடவே தன்னுடைய அண்ணன் குஸ்ருவையும் பிடிவாதமாக அழைத்து கொண்டு போனார். பர்ஹான்பூர்ல தங்கியிருந்த பொழுது அண்ணனை வீட்டு சிறையில இருந்துட்டு வேட்டைக்கு கிளம்பினார் ஷாஜகான். போறதுக்கு முன்னாடி அவரோட விசுவாசமான அடிமை ரேசாவுக்கு ரகசியமா ஒரு கட்டளையும் போட்டார். ஷாஜகான் கிளம்பி வேட்டைக்கு போன பிறகு அரண்மனைக்கு மனித வேட்டை நடந்தது. இரவு குஸ்ருவோட படுக்கை அறைக்குள் நடுநிசையில் நடுநிசையில் சில வீரர்களோட ஆஜானு பகவானாக ரேசா நுழைந்தான். சத்தமில்லாமல் குஸ்ருவின் கழுத்தை நெரித்து கொடூரமாக கொன்றான். சில நாட்கள் கழித்து வேட்டையிலிருந்து திரும்பிய ஷாஜகான் கொஞ்ச நேரம் அழுது புலம்பினார். பிறகு வந்த இடத்துல நோய்வாய்ப்பட்டு குஸ்ரு திடீரென்று மரணம் அடைந்ததாக தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதி அங்கேயே அவரை புதைத்து விட்டான். சில நாட்கள் கழித்து கொலைகாரனும் ஒரு விபத்தில் மேலுலகம் சென்றான். மகன் குஸ்ரு வாழ்ந்த பொழுது அவரை குரூரமாக நடத்திய ஜஹாங்கீர் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக சோகம் தாக்கியது. மூத்த மகனை நினைச்சு ரொம்பவும் பாதுஷா புலம்பியதாக தகவல். குஸ்ரு இறந்த அடுத்த மாதம் அவரோட உடலை பர்ஹாம்பூரிலிருந்து அகற்றி ஆக்ராவில் இளவரசனின் தாயின் கல்லறைக்கு பக்கத்துல மீண்டும் புதைத்தார். கலங்கி போயிருந்த ஜஹாங்கீர் இன்றைய விஞ்ஞான அறிவோடு கூடிய டாக்டர்கள் அன்று இருந்திருந்தால் குஸ்ரு எவ்வாறு இறந்திருப்பார் என்று ஆய்வு செய்திருப்பார்கள். வாட்ட சட்டமான மன்னராக இருந்தாலும் தொடர்ந்து மதுவும் ஓபியமும் உள்ளே போய் கொண்டிருந்ததால் எப்படி? ஆகஸ்ட் ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டுலேயே ஜஹாங்கீர் உடல்நிலை சற்று பாதிக்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு பிறகு மோசமானது. பாதுஷா இறந்துட்டா சுதந்திரமா தெரியும் ஷாஜகானிடம் ஆட்சி பொறுப்பு போயிடும். பிறகு தன்கதி முதல் முறையா சற்று பயந்தார் மகாராணி. தன் நலன்ல பெரும் அக்கறை கொண்ட அவரோட அப்பாவும் மறைந்து விட்டார். எனவே நூர்ஜஹான் பேகத்துக்கு பேரிடியா இது அமைந்தது. கொஞ்ச காலமாகவே சகோதரர் அசஃப் கான் வேறு அவருடைய மகளை ஷாஜகானுக்கு மனம் புரித்து வைத்த வைத்து விட்டிருந்தார். இந்த அக்கறையெல்லாம் மாப்பிள்ளையின் பக்கம் திரும்பி இருந்தது. கலவரப்பட்டு போன நூர்ஜஹான் தன் முதல் கணவர் ஷெரஃப் கான் மூலம் பிறந்த மகளை ஜஹாங்கீரோட கடைசி மகன் ஷாரியாருக்கு அவசரமா திருமணம் செய்து வைத்தார். எதிர்காலத்துல தான் சொன்னபடி கேட்க ஒரு பொம்மை வேண்டும், அவ்வளவே. இந்த ஷாரியாரோட திருமண செய்தி ஒரு எரியட்டியா பாய்ந்து சென்று தெற்கே இருந்த ஷாஜகானோட காதுல விழுந்தது. இதைத் தொடர்ந்து நீ ஆப்கானிஸ்தானுக்கு படையோடு நுழைந்த பாரசீக மன்னரை எதிர்கொள்வதற்காக உடனே நீ எல்லைக்கு செல் என்று ஜஹாங்கீரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. இதனை ஷாஜகான் மேலும் கொதிப்படைந்தார். தந்தையை எதிர்த்து புரட்சியில் இறங்கினார். ஆப்கானிஸ்தானுக்கு நான் போக மாட்டேன் என்று அடம் பிடித்துவிட்டு ஒரு படையோட ஒரு சுற்று அடித்து நூர்ஜஹான் பேகத்தோட உறவினர்களின் கீழ் இருந்த சில ஊர்களை ஷாஜகான் கைப்பற்றவே ஜஹாங்கீர் பாதுஷாவுக்கு கடுமையான எச்சரிக்கை கடிதம் வந்து சேர்ந்தது. அதுவரை உலகத்தை ஆள பிறந்த மகன் என்று ஷாஜகான் பற்றி தன்னோட டைரியில பெருமிதத்தோடு குறிப்பிட்டுக் கொண்டிருந்த பாதுஷா திடீர்னு கேவலமானவன், துரோகி, ஈனப்பிறவி என்று ரூட் மாறுவது நமக்கே புன்னகையை வரவழைக்கிறது. என்னதான் இருந்தாலும் இளவரசர் ஷாஜகானின் வீரம் பிரபலமா இருந்தது. இளவரசருக்கு ஜெயிக்கிற ராசியும் உண்டு என்று பலர் பாராட்டி கொண்டிருந்தார்கள். இதுவரை தனக்கு எதிர்ப்பாளராக விளங்கிய மஹபத் கான் உதவி நூர்ஜஹானுக்கு இப்பொழுது தேவைப்பட்டது. உடனே அவர் மஹபத் கானுக்கு கடிதம் போட்டு அழைத்தார். மகன் ஜஹாங்கீருக்கு எதிராக செயல்படுவதாக கூறி அவருடைய உதவியை நாடினார். மஹபத் கான் எதிரில் படையிடம் தோற்ற ஜா ஷாஜகான் தெற்கே மாண்டு நகருக்கு தப்பிச் சென்று படையுடன் தொடர்ந்தார். ஜஹாங்கீரிடம் அப்பொழுதும் விசுவாசமாக இருந்தார் மஹபத் கான்.
இதற்கிடையில் ஷாஜகானுக்கு இதற்கிடையே இரு மகன்கள் தாரா, அவுரங்கசீப் பிறந்துவிட்டது. தான் சமாதானமாக போய்விட்டதற்கு அறிகுறியாக தன் இரு குழந்தைகளையும் டெல்லிக்கு அனுப்பினார் ஷாஜகான். சமாதானம்னு ஷாஜகான் அறிவித்துவிட்டு பதுங்கிய உடனேயே ஷாஜகானின் இன்னொரு சகோதரர் பர்வீஸ் பக்கம் ஆதரவு திரட்டு கிளம்பிய மஹபத் கானை இம்முறை வங்காளத்துக்கு டிரான்ஸ்ஃபர் செய்தார் நூர்ஜஹான். ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறுல காஷ்மீரிலிருந்து லாகூருக்கு வந்து காபூருக்கு கிளம்பிய அரச குடும்பம் ஜீலம் நதியை கடந்தபோது மஹபத் கான் ஒரு படையோடு சென்று ஜஹாங்கீரை மிகுந்த மரியாதையோடு தான் சிறைப்படுத்தினார். நடந்த குழப்பத்துல நூர்ஜஹான் தப்பிட்டாரு. ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு சற்று துவண்டு போயிருந்த ஜஹாங்கீர் இப்பொழுது மஹபத் கான் சொன்னபடி கேட்க வேண்டியதாயிற்று. மாறுதலுக்கு நூர்ஜஹான் பதுங்கி செயல்பட வேண்டி வந்தது. பணத்தையும் வாக்குறுதியும் அள்ளி மஹபத் கானுடைய ஆட்களை மீண்டும் அவர் வாங்கிவிட்டார். தன்னை அரியணை ஏற விடமாட்டார் நூர்ஜஹான் என்று வெறுத்து போய் முடிவு கட்டிய ஷாஜகான் பாரசீக மன்னரிடம் உதவி கேட்க முடிவு செய்து சென்றார். மீண்டும் மஹபத் கான் ஷாஜகானோடு இணைந்து கொண்டார். இந்த முறை அவர் வீரத்தை விட்டு விவேகத்துடன் செயல்பட்டார். இந்த சிந்தனையின் விளைவு மகாராணியின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் மேவாருக்கு தப்பிச் சென்ற மஹபத் கான் ஷாஜகானுக்கு சமாதான ஓலை ஒன்றை அனுப்பி நட்பு கரம் நீட்டினார். ஒரு வழியாக கோஷ்டி சண்டை முடிந்தது. இந்த இரண்டு சிங்கங்களும் கைக்குலுக்கிக் கொள்ள பெண் புலியின் வயிறு பகீர் என்றது. கடைசியில தந்தை ஜஹாங்கீர் மூச்சு காற்றோ மெல்ல அடங்க ஆரம்பிக்க ஒரு வழியா இளவரசர் ஷாஜகான் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச ஆரம்பித்தது. கணவரின் உயிரை காப்பாற்ற வைத்தியர்களை கொண்டு போராடினார் நூர்ஜஹான் என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா படுக்கையில் விழுந்த பாதுஷாவால் எதையும் சாப்பிட முடியல. நாற்பது ஆண்டு காலம் இணைப்புரியாத மது, ஓபியம் உட்பட மன்னரால் சிரமப்பட்டு விழுங்க முடிந்தது சில துளிகள் திராட்சை ரசம் மட்டுமே. ஆக்ராவுக்கு திரும்புறதுக்காக பல்லாக்கில் ஜஹாங்கீர் பாதுஷாவை படுக்க வச்சு அலுங்காமல் நலுங்காமல் கொண்டு வந்தாங்க. லாகூர் அருகே இரவுல ஓய்வெடுக்க தங்கிய பொழுது மெல்ல கண்களை திறந்து பார்த்த ஜஹாங்கீர் தன்னருகில் அமர்ந்து விம்மிக் கொண்டிருந்த மனைவியை நோக்கி சற்று ஒரு வாய் ஒயின் கிடைக்குமா நூர்ஜஹான் என்று முணுமுணுத்தார். தங்க கோப்பையில் உடனே கொஞ்சம் ஒயின் கொண்டு வரப்பட்டது. சக்கரவர்த்தியால் துளி கூட விழுங்க முடியவில்லை. கண்கள் செருகிய நிலையில் மன்னர் கோமாவுக்கு போய்விட கதறினார் நூர்ஜஹான் பேகம். மறுநாள் அதிகாலை தேதி இருபத்தெட்டு அக்டோபர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு தன் முப்பத்தி ஆறாவது வயதில் அரியணை ஏறி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்தியாவை ஆண்ட கலா ரசிகர் ஜஹாங்கீர் பாதுஷாவின் உயிர் சத்தம் போடாமல் பிரிந்தது. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.